ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு அம்பர்லா கவுன் எப்படி பிகினர்ஸ் கூட ஈஸியாக அம்பர்லா கவுன் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றதுக்கான இது கட்டிங் வீடியோ. இது 36 இன்ச் சைஸ் வரும். இது ஒரு கட்டிங் வீடியோ சரிங்களா? இதை வந்துட்டு ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு சாரீ, இது நெட்டட் சாரீ மாதிரி இருக்குது. நான் வந்துட்டு இது ரெண்டாக மடிச்சிருக்கேன். நாலாக மடிச்சிருந்தது, இப்போது நான் இதை ரெண்டாக மடிச்சிருக்கேன் இந்த மாதிரி. இதை வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே கவனமாக பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக நீங்கள் இந்த கவுன் கற்றுக்கலாம். கவுன் கற்று தைக்கிறது அப்படின்றது ரொம்ப சிரமம் அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இப்படி நேராக எடுத்து போட்டுடுங்க. ரெண்டாக மடிச்சிருக்கு துணி. இது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கார்னர் பகுதியை எடுத்துகிட்டு போய் இப்படி அந்த பக்கமாக போடுங்க. அந்த பக்கமாக போட்டு கரெக்டாக இப்படி நேராக வச்சு கீழே இந்த கரபாகம் இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் இப்படி நேராக வச்சு ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும் நம்ம போட்டிருக்கிறது, துணியை போட்டிருக்கிறது. சரிங்களா? இப்படி ஒரு முக்கோணமாக இருக்கும் இது. இப்போது இந்த முக்கோணத்தோடு நம்ம இதை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இது வரைக்கும் தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிற அளவு. அதனால் இதை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். சாரி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்க்கவும் சிரமமாக இருக்கும், எனக்கு வீடியோ எடுக்கவும் சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துடலாம். மீதி இருக்கிற பகுதி மாம் அண்ட் டாட்டர் அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு, டாட்டருக்கான ஒரு வீடியோவும் நான் உங்களுக்கு வந்துட்டு அடுத்து போட போகிறேன். இது ஃபஸ்ட்டு மம்மிக்கு, அவங்க அம்மாவுக்கான வீடியோ. இந்த மாதிரி கார்னராக மடித்து அழகாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இவங்களோட இடுப்பு சுற்றளவு கரெக்டாக எல்லாத்தையும் நேராக இருக்குதான்ட்டு செக் பண்ணி நல்லா மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இவங்களோட இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா 34. 34 நீங்கள் இது நாம் நாலாக மடித்து போட்டிருக்கிறதுனால 34 நம்ம நாலாக டிவைட் பண்ணோம்னா எவ்வளோ வரும்? 8.5 வரும். இப்படி வச்சு பாருங்கள். இப்படியே இந்த கிராஸ் வச்சு பார்த்தீங்கன்னா 8 இருக்குது. இங்கே இதில் 8 இருக்குது. இதில் இப்படி நீங்கள் நேராக ஒரு கோடு போட்டுடுங்க. இந்த 8 இருக்கிற இடத்துல நேராக ஒரு கோடு போட்டுடுங்க. போட்டுட்டு இதில் சென்டர் 4 இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து ஒரு 3/4 இன்ச்சு, 1.5 1 இன்ச்சு, 3/4 இன்ச்சு இப்படி கீழே மார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இதை இப்படி ஒரு வளைவாக கொடுக்கணும். இந்த இடுப்புக்கிட்ட இப்படி ஒரு பெண்டு கொடுங்க.
இந்த மாதிரி பெண்டு கொடுத்துருங்க. இதுதான் இடுப்பு சுற்றளவு. இதை நம்ம வெட்டும்போது உங்களுக்கு அந்த 8.5 வந்து வந்துடும். நம்ம 8 இன்ச் வச்சு இந்த வளைவு கொடுக்கணும். கொடுக்கும்போது கரெக்டாக 8.5 வந்துடும் வெட்டும்போது. இவங்களோட உயரம் பார்த்தீங்கன்னா 31. இப்போ இந்த கார்னர்லேருந்து கீழே இந்த ஸ்கர்ட் வரைக்கும் 31 வருதா? வர்ற இடத்துல மார்க் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு மார்க்கு இந்த இடத்துல 31 வருது, மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது கொஞ்சம் நகர்த்தி வச்சு இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரியே கொஞ்சம் நகர்த்தி வச்சு இங்கே ஒரு 31 இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் இது வந்து கரெக்டாக வரும். ஒரே இதாக மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக வர்றது வராது வளைவு வந்து, சரிங்களா? இங்கே அடுத்தது 31 அப்படியே இந்த டாட் வச்சு வச்சு முதல்ல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். 31. அதே மாதிரி இந்த கார்னர் வரைக்கும் நம்ம 31 31 வச்சு வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். ஒரு சிலருக்கு உயரம் பத்தாமையும் இருக்கும். நீங்கள் அவங்களுக்கெல்லாம் ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம அப்படியே கூட தைச்சிடலாம். அவங்கவுங்களோட உயரம், இடுப்பு சுற்றளவு இதையெல்லாம் பொறுத்து துணி பத்தாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து கரெக்டாகவே இருக்குது பாருங்கள். இப்போ 31ல் நான் இங்கே ஒரு வளைவு எல்லாம் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ, இதோட மாமன் டாட்டர் காம்போ இது. இது இப்போ கட்டிங் வீடியோ, இது இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ கம் டாட்டருக்கான ஒரு கவுன் வீடியோ எல்லாமே அளவுகளோடு உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ நம்ம இதை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கீழே ஃபஸ்ட்டு ஸ்கர்ட்டுக்கிட்ட கட் பண்ணுறேன். இந்த வளைவு எப்படி இருக்கோ அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இப்போது மேலே இடுப்பு பகுதி, இவங்க கொஞ்சம் உயரம் கம்மியான ஆள் தான், கீழே பேண்ட் போட்டு போடுற மாதிரியான ஒரு கவுன் இது, சரிங்களா? இந்த இடத்துல நம்ம கார்னர் கொடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். 2 லேயர் இருக்குது, இந்த மாதிரி வரும், சரிங்களா? இதுக்கு தேவையான அளவு லைனிங் நம்ம வெட்டிப்போம் அப்புறமா. இப்போது டாப் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மீதி இருக்கிற துணிகளை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு சைடை எடுத்துக்கலாம். நாம் முதல்ல ஸ்கர்ட்டுக்கு தான் பெரிய துணியாக வேணும். அதனால் ஸ்கர்ட்டுக்கு வெட்டிட்டு மீதி இருக்கிற துணியில் டாப் வெட்டுறேன் நான் உங்களுக்கு.
டாப் வெட்டுறதுக்கு டாப்னுடைய சுற்றளவு இவங்களுக்கு 36 இன்ச்சு. 36 இன்ச்சுனா 9 இன்ச்சு சுற்றளவு வரும். அது கூட 1.5 சேர்த்தி 11 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி வெட்டி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு தனியாக சாரியை ஃபுல்லாக வச்சுருந்தா சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம வெட்டி தனியாக எடுத்துக்கலாம் 11 இன்ச்சில். இது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி துணி வந்து இழுத்து இழுத்து கொடுக்குது. கவனமாக பார்த்து இந்த மாதிரி சாரியில் கட் பண்ணும்போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். துணி வந்து இழுத்து கொடுக்கும், அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் இதுலேருந்து இருக்கும். நீங்கள் அதையெல்லாம் சரி பண்ணி தான் இதை நீங்கள் கட் பண்ணணும். அதே சமயம் ஒரு சாரியில் 2 கவுனு அந்த மாதிரியெல்லாம் கேட்கும்போது ரொம்ப துணிகளை அட்ஜஸ்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து கட் பண்ண வேண்டி வரும். இப்போ நம்ம இதை மீதி எடுத்து வச்சுருவோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நான் வந்து லைனிங் கிளாத்தை மடித்து போடுறேன். ஃபஸ்ட் லைனிங் கிளாத் மேலே மார்க் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். இதில் வந்து மார்க் பண்ணால் தெளிவாக தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் லைனிங் கிளாத்தையும் மேலே போடுறேன். உங்களுக்கு 11 இன்ச்சு, 11 இன்ச்சில் மார்க் பண்ணி வைப்போம். 10.5, 11 இன்ச்சு. ஓகேங்களா? கரெக்டாக நீட்டாக மடித்தாச்சு. 11 இன்ச்சில் மடிச்சுட்டு கரெக்டாக எடுத்து கீழே இந்த பகுதி கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி வச்சுப்போம். லைனிங் கிளாத்தை விட துணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி வச்சுப்போம். அப்போ தான் கிராஸ் ஏதாவது இருந்தால் கூட அளவுகள் மாறாது உங்களுக்கு. இந்த மாதிரி நீட்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இதனோட மேலே இடுப்பு பகுதிக்கு மேலே இருக்கிற மேல் பகுதியினுடைய உயரம் பார்த்திங்கன்னா 14.5. தையலுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தமாக 14.5. 14.5ல் நீங்கள் ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. 14.5ல் மார்க் கொடுத்துட்டு இவங்களோட ஷோல்டர் வந்து பார்த்தா 14. சரிங்களா? ஷோல்டரோட அளவு 14. இந்த கவுனுக்கு இந்த ஷோல்டர் அளவை வச்சு நம்ம கழுத்து வெட்டும்போது, கழுத்து மேலே வெட்டும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஷோல்டர் அளவை வச்சுருக்கேன் நான். இந்த ஷோல்டரோட அளவு வந்துட்டு 14. இவங்களுக்கு கழுத்தினோட ஷோல்டர்னோட அகலம், இந்த கழுத்தினோட அகலம் பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு வச்சுருவோம். ப்ளவுஸுக்கு வைக்கிற மாதிரி விட கொஞ்சம் 3.25 வச்சிடுறேன். மீதி இருக்கிறத கழுத்து வெட்டு பகுதியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்து வெட்டு பகுதி பார்த்திங்கன்னா இப்போது எவ்வளோ இருக்குது? 3.5 இருக்குது. இதனோட உயரம் பார்த்திங்கன்னா 5 சென்டிமீட்டர் தான். ஏன்னா கழுத்து நல்லா அகலமாக இருக்குது. இந்த அந்த ஷேப் நம்ம எப்படி வரைகிறோமோ அதே மாதிரி வரணும்னா இந்த அகலம் வரும்போது தான் அதே மாதிரி வரும். சரிங்களா? அதனால் இதே மாதிரி இப்படியே வச்சுக்குவோம் நம்ம இதை.
வச்சுட்டு இப்போ ஆம்கோலுக்கு 6 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன் நான். 6 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு வளைவு கொடுத்துக்கலாம். இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, பேக் தட்டு. இதில் வந்து பேக் தட்டுக்கு ரவுண்ட் கழுத்து இப்படியே ரவுண்ட் கழுத்தே கொடுத்துருவோம் நம்ம. இவங்களோட இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 34 அப்படின் போது 8.5 இன்ச் வருது. 8.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு, மேலே 36 இன்ச்சு இல்லைங்களா, அதில் 9 இன்ச்சில் ஒரு மார்க்கு. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மார்க்கு இந்த மார்க்கையும் சேர்த்துடுங்க. இந்த 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு தேவையான பகுதி. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. இந்த கழுத்து அகலம் இவ்வளவு வேண்டாம் அப்படின்றவங்க நீங்கள் வழக்கமாக ப்ளவுஸுக்கு வைக்கிற மாதிரி இங்கே 2.75 வச்சு இதுக்கு 3 கூட அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தேவையில்லை எங்களுக்கு, இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி சின்னதாக பண்ணிவிடுங்க. நான் இப்போ இதை கட் பண்ணுறேன். ஃபுல்லாக நீட்டாக இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே வச்சே நம்ம பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டும் இதை வச்சே நம்ம அப்படியே மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது இதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு லைனிங் கிளாத்தை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துட்டு அடுத்து இருக்கிற பகுதியை இதே மாதிரி நேராக எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு 11 இன்ச்சில் கரெக்டாக மறுபடியும் மார்க் பண்ணி இப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. கரெக்டாக மடித்து வச்சுக்கோங்க. கீழே லைனிங் கிளாத்துக்கு மேலே கொஞ்சம் கீழே இந்த மெட்டீரியல் சாரி மெட்டீரியல் இருக்கிற மாதிரி மடித்து போடுங்க. அப்போ தான் தைக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இதை அப்படியே போட்டு நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சிக்க வேண்டியதுதான். ஆம்கோல், ஷோல்டர், சைடில் இங்கே கழுத்து வெட்டு பகுதி, இது பின் கழுத்துக்கு கொஞ்சம் மேலே, இந்த கழுத்துலேருந்து கொஞ்சம் மேலே வச்சுருவோம். இது ஃப்ரண்ட் நெக்கு, இது பேக் நெக்கு. சரிங்களா? இதையும் மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துருவோம். இது வந்து ஜிப்பு எதுவும் வைக்க போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு கழுத்து கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் தலை உள்ளே போகும் அப்படின்றதுனால கழுத்தும் கொஞ்சம் அகலமாக நம்ம வெட்டுறோம். ஜிப் எதுவும் இதுக்கு நம்ம வைக்க போகிறதில்ல. இப்போது கீழேயும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடுப்பு பகுதியிலையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆம்கோல் வந்து இது ஃப்ரண்ட்டுங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் குடஞ்சி கொண்டு வரணும். இந்த மாதிரி உள்ளே வந்து கொண்டு வாங்க. இந்த மாதிரி பேக் தட்டை விட கொஞ்சம் குடஞ்சி வரணும் கை. ஈஸியாக தைக்கிறதுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். கட்டிங் பண்ணுறதும் அப்படி தான், ரொம்ப ஈஸியாக இப்போ நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இது பேக் தட்டு ஃப்ரண்ட்டு தட்டு ரெண்டுமே நம்ம இப்போ கட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவ். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஸ்லீவ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா நியூ ஸ்டைல் பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. நம்ம இந்த கிராஸ் பீஸ் வெட்டினோம் இல்லையா, ஸ்கர்ட் வெட்டினதில் மீதி இருக்கிற பகுதியை எடுத்து பார்ப்போம். அதில் கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம அதுலேயே வெட்டிடலாம், துணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம இன்னொரு கவுன் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் இப்போ நம்ம இதில் வந்து வழக்கமாக 8 இன்ச்சு அவங்களுக்கு கையினோட அகலம் 8 இன்ச்சு தேவைப்படும். நம்ம இது பஃப் வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா எவ்வளோ சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு யோசிப்போம். 10 12 அவ்வளோ வேண்டாம், 8 இன்ச்சிலேருந்து 10.5 இன்ச்சு வைப்போம் பஃப் வைக்கிறதுக்கு. அகலம் ரொம்ப பஃபியாகவும் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் 10.5 இன்ச்சில் வச்சு மடித்து போட்டுக்குவோம். மடித்து போட்டுட்டு கையினோட உயரம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் லென்த்தே 9 இன்ச்சு தான். இதில் கீழே நம்ம மடக்கி கொடுக்கறதுக்கு ஒரு 2 இன்ச்சு போயிடும். அப்போது 7 இன்ச்சு, சரிங்களா? 7 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறீங்க. கீழே மடக்கி கொடுக்கறதுக்கு தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச், மேலே கை தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச். இப்போது எல்லாமா சேர்த்து 8 இன்ச்சு வருது. 8 இன்ச்சில் இங்கே என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வழக்கமாக 3 இன்ச்சில் மார்க் பண்ணுவீங்க இந்த இடம் கவ் வரைகிறதுக்காக. இது பஃப் ஸ்லீவ் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் அப்படின்னா 3 இன்ச்சில் மார்க் பண்ணக்கூடாது, 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்படி பண்ணும்போது பஃப் ஸ்லீவ் வந்து நல்ல தூக்கலாக கொடுக்கும். 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்படியே இந்த வளைவை கொண்டுட்டு போய் இப்படியே இங்கே சேர்த்திடலாம். இப்படி சேர்த்தும்போது பஃப் வந்து நல்லா இந்த இடம் தூக்கலாக இருக்கும். நம்ம கீழே ஒரு துணியை கொடுத்து இதே துணியை கொடுத்து நம்ம மடக்கி அடிக்க போகிறோம். அப்படி பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது கட் பண்ணிடலாம். இதில் வந்து முன்கை பின் கையெல்லாம் நமக்கு தேவைப்படாது, சரிங்களா? ஏன்னா பஃப் ஸ்லீவ் அப்படின்றதுனால முன்னாடி கை பின்னாடி கை அதெல்லாம் தேவையில்லை. இதை நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடும்போது இந்த கை எப்படி வரும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், கற்றுக்கோங்க. லைனிங் கொடுத்து தான் நம்ம இதை தைக்க போகிறோம். இவங்க வந்து கண்டிப்பாக லைனிங் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் அப்புறம் கீழே இதுக்கு மடக்கி கொடுக்கறதுக்கு ஒரு பெல்ட் மாதிரி துணி வேணும் கீழே. அதுக்கு தேவையான அளவு லென்த்து நம்ம 8 8 இன்ச்சு இருந்தால் போதும். ரப்பர் மாதிரி இருக்குது இந்த துணி.
8 8 இன்ச்சு, 8 தான் இவங்களோட அகலம். கையினோட அகலம் பார்த்திங்கன்னா 8 தான். 8 இன்ச்சில் மார்க் பண்ணி எடுத்து வெட்டிடலாம். இது வந்து கீழே பஃப் கைக்கு கீழே மடக்கி கொடுக்கறதுக்காக இந்த பகுதியை நம்ம வெட்டி எடுக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கட்டிங் வீடியோ. இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே நன்றி. Thank you.